ஹாய் மக்களே, இது வந்து பாருங்கள், நெத்தோலி. நெத்தோலி வந்து பொரிச்சிடுது, வறுத்து வைக்கிறது. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் பாருங்கள். காஞ்ச நெத்தலி, நெத்தலி கருவாடு. இது வந்து chiken சுக்கா. சூப்பராக இருக்கா மக்களே? மொறு மொறு நெத்தொல்லி வறுவல். காஞ்ச நெத்தொல்லி இருக்கணும், பச்சை நெத்தொல்லியும் செய்யலாம், மனம் ஒட்டும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகான ஒரு நெத்தொலி வறுவல். chiken சுக்கா, ஆவி பறக்க பறக்க chiken சுக்கா. இங்கே வந்து சாதம் எப்படி இருக்கும்? இது ரெண்டுக்கும் அடிப்பொலி இருக்கும் தானே மக்களே. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் subscriber பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வியூவர்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, சமையல் வீடியோக்களும் கொஞ்சம் பார்த்து காத்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் நமக்கு முக்கியம். சொல்லாதீங்க பிச்சை வாங்குன்னு சொல்லி இந்த subscriber லைக் கமெண்ட் சொல்லி, சரியா? உங்கள் சப்போர்ட் தான் நம்மளுக்கு ஒரு இது ஒரு உதவி மாதிரி இருக்கும், சரியா மக்களே? ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் subscriber பண்ணிட்டு வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாடா பாய் மக்களே.